Hello friends, R C B cup வாங்கினா எனக்கும் வந்து சந்தோஷம்தான். நானும் அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆர்சிபி ஃப்ரான்ச்சைஸில் வந்து பல வருஷம் ஆடின போதிலுமே கூட கப்பு வாங்கி கொடுக்க முடியலை அப்படிங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துருக்கு. ஆனால் வரப்போகிற சீசனில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏபி டிவில்லியர்ஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. வரப்போகிற ஐபிஎல் தொடர் வந்து ஒரு சில பிளேயர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. தலை தோனிக்கு வந்து முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. ரீசன் என்ன அப்படின்னா, இது அநேகமாக தோனியினுடைய கடைசி ஐபிஎல்லாக கூட வந்திருக்கலாம். அப்போ கப்பு வாங்கி கொடுத்துட்டு தான் வந்து ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோனி வந்து ஆசைப்படுவார். இன்னொரு புறம் மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து பாண்டியா முதன் முறையாக இந்த குஜராத்திலிருந்து இப்போ இப்போ முதன் முறையாக பார்த்தீங்கன்னா மும்பைக்கு வந்திருக்காரு. அப்போ அவர் வந்து ரோஹித்தை வச்சுக்கிட்டு அவர் வந்து கேப்டன்சியில் கப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவரும் வந்து யோசிப்பார். அதே மாதிரி ரிஷப் பண்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு திரும்ப வந்து ரீஎன்ட்ரி வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த மாதிரி களம் இருக்கிறப்ப ஏபி டிவில்லியர்ஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த முறை வந்து மும்பை இந்தியன்ஸ் கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதற்கான காரணத்தையும் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாண்டியா வந்து மும்பையில் வந்தது மும்பையை வந்து இன்னும் பல மடங்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து மாற்றும். ரோஹித் வந்து நல்லா கேப்டன்சி பண்ணலன்னு அர்த்தம் கிடையாது. ரோஹித் இனிமேல் ஃப்ரீயாக வந்து அவருடைய பேட்டிங்கில் அதிரடியை வந்து காட்டுவார். அப்போ ஃபோர் சிக்ஸர்கள்னு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அடித்து நொறுக்குவார். இன்னொரு புறம் வந்து பாண்டியா பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஐபிஎல் கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸை வந்து மும்பையிலையும் வந்து காட்டுவார். மும்பை வந்து இப்போ ஃபுல் டீமையுமே வந்து மாற்றிருக்காங்க. கோர் டீமை வந்து இன்னும் வந்து ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. சூரியகுமார் யாதவ், இஷான் கிசான், பும்ரா, திலக் வர்மா இந்த மாதிரி எல்லா பிளேயர்ஸுமே வந்து டீமில் வந்து இடம் பிடிச்சி ஆடி வந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்களாம் இருக்கிறதுனால மும்பை கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு நான் வந்து யோசிக்கிறேன். இன்னொரு புறம் வந்து ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ்வெல்லை நம்பி தான் வந்திருக்காங்க. கோலி வந்து இன்னும் வந்து ப்ராக்டிஸ்க்கு வந்து திரும்பலை. அதேமாதிரி டூ டூ பிளஸஸும் வந்து சுமாராக தான் வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. அப்போ இந்த முறை மும்பை கப்பு வாங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு ஏபிடி வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.